தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். காதலர் தின ஸ்பெஷல். அது என்ன சார் காதலர் தினம்னா மட்டும் உங்க முகத்துல அவ்வளோ வெக்கம் வருது? நான் பண்ணது காதல் திருமணம் தானே, அதனால எனக்கு காதல்னாலே ஒரு வெக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிப்ரவரி பதினாலாம் தேதி எந்தெந்த ராசிக்காரங்க எப்படி எப்படிலாம் காதலை சொல்லலாம், எந்த நேரத்தில் சொல்லலாம், எந்த ட்ரெஸ் போட்டுட்டு சொல்லலாம் என்பதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழுக்குடையவன் சிம்மம் என்பதால், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் என்பதால் ரொம்ப உஷ்ணமான கிரகம். ஏழு இமயமலை எங்க ஊரு சாமி வேலை வாராரு ஐயா வாராரு, அந்த அந்த மாதிரிலாம் அப்படியே நடந்தா பிஜிஎம், நின்னா பிஜிஎம், எந்திரிச்சா பிஜிஎம். எப்பா லவ் தினப்பா சொல்ல போற? ஆமா, அதுக்குள்ள ரெண்டு கட் அவுட் வச்சுட்ட. அந்த மாதிரி இவங்க கட் அவுட்டுக்கு பிறந்த கட் அவுட்டு, அந்த மாதிரி சும்மாவே கட் அவுட்டு, எந்திரிச்சா கட் அவுட்டு, அண்ணன் நடந்தா மாநாடு சொல்லுவாங்கல்ல, அண்ணன் நடந்தா திருவிழா, நின்னா மாநாடு, அந்த மாதிரி கொஞ்சம் பில்டப்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. ரெட்டு கலர் ரோஸ் கொடுங்க, ஒரு மணிக்கு கொடுங்க, மத்தியானம் ஒரு மணிக்கு ரோஸ் கொடுங்க, ஓகே ஆகும். காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான். மைதிலி என்னை காதலி, இதை மறந்து விடாதீர்கள். அந்த படத்தை கண்டிப்பாக போய் பாருங்க. ஸோ அப்போது அடுத்ததாக வேற என்ன சொல்ல போகிறேன், லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லாயிருக்கும். சில பேர் இருப்பான், லவ் பண்ணுறது லவ்வா லவ்வா அப்படிங்கிறது, அவனெல்லாம் பிடிச்சி கட்டி போட்டு நாளை என்றும் நலமே நலமே நம்பு நம்பு மனமே நம்பு அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. அந்த பாட்டை இருபத்தாறு தடவை கேட்க கொடுங்க. அவனே வெறுப்பாயி உன்னை என்ன கொன்று இல்லைடா அப்படி அந்த அந்த மாதிரி வந்துடுவான். யாரையும் துன்புறுத்தாதீங்க. லவ்க்காக அடிக்கிறது, ஆணவ கொலை பண்ணுறதெல்லாம். நாளை என்றும் நலமே நலமே நம்பு நம்பு மனமே, அந்த பாட்டை இருபத்தாறு தடவை கேட்க விட்டீங்கன்னா உலகத்தில் எவ்வளோ பெரிய ஜீவராசியா, அது யானையாக இருந்தாலும் செத்துரும். அதனால என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், ஜாலியாக இருக்கேன். Happy lovers day. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.